யாழ்ப்பாணம் ஆனைக்கோட்டையை பிறப்பிடமாகவும் சற்கோட்டையை வதிவிடமாகவும் கொண்டிருந்த இராசதுரை கதிர்வேல் அவர்கள் ஒன்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்ற ராசதுரை விசாலாட்சி தம்பதிகளின் அன்பு மகனும், அதிரியாம் பிள்ளை பிலிப்பு ஆட்சியின் அன்பு மருமகனும், காலம் சென்ற ஜோஜினா அவர்களின் அன்பு கணவரும், காலம் சென்றவர்களான தவமணி, பாலசுந்தரம் மற்றும் நவமணி, பூமணி ஆகியோரின் அன்பு சகோதரரும், சுரேஷ்குமார், மங்களேஸ்வரி, ராஜேஸ்வரி, ஞானேஸ்வரி, சதீஷ்குமார், தினேஷ்குமார், பிரதீஷ்குமார், ஜெகதீஷ்குமார் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், சபேசினி, மகாலிங்கம், மோகன், குணம், குமுதினி, ஆர்த்தியா ஆகியோரின் அன்பு மாமனாரும், திவாகர், மிதுன்ஜா, அஞ்சனா, மிதுஷா, சஞ்சய், ஜதீசன், குருசில், திரிசிகா, ஆண்டனி, அத்விகா, டெவிசன், வினேயா ஆகியோரின் அன்பு தாத்தாவும் ஆவார். அன்னாரது இறுதிக்கிரியைகள் பற்றிய விவரம் பின்னர் அறியத்தரப்படும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் பெறாமகன் தொடர்புகளுக்கு மகன் சதீஷ் நான்கு ஏழு நான்கு ஒன்று ஐந்து நான்கு மூன்று இரண்டு நான்கு எட்டு, மகன் தினேஷ் ஒன்பது நான்கு ஏழு ஆறு ஐந்து மூன்று நான்கு ஏழு சுழியம் ஆறு நான்கு.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.